அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஆதன் மாதேஷை மன்னிச்ச மாதிரி என்னையும் மன்னிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்களிடம் நேரடியாகவே முக்தார் பார்த்தீங்கன்னா தொலைபேசி மூலம் பேசியிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா இந்த ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஸ்டிங் ஆபரேஷன் மூலம் பல அரசியல் விமர்சகர்கள் பணத்தை வாங்கிட்டு தான் விமர்சனம் பண்றாங்க அப்படின்றது வெளிவர ஆரம்பிச்சிருந்தது. இந்த ஸ்டிங் ஆபரேஷனை நடத்தியிருந்த மதன் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பாண்டே, ரவீந்திரன் துரைசாமி, சவுக்கு சங்கர், அதற்கு அடுத்தபடியாக தான் பார்த்தீங்கன்னா முக்தாரும் இந்த ஒரு விஷயத்துல மாட்டியிருந்தாரு. இவங்க அனைவரும் பாதிக்கப்பட்டதை விட முக்தார் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முக்தார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு மக்களிடையே அடுத்த பாண்டே அப்படின்ற ஒரு பேரை சம்பாரிச்சு வச்சிருந்தாரு. பாண்டே எப்படி தந்தி தொலைக்காட்சியில் இருக்கும்போது அந்த நேர்காணல்கள்ல ரொம்ப தைரியமாக எல்லா கேள்விகளையும் முன் வச்சு பேசுவாரோ அதே மாதிரி முக்தார் அவர்கள் செயல்படுறதுனாலேயே மக்கள் ரொம்பவே இவருடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி தன்னுடைய தனிப்பட்ட வன்மத்திற்காகவும் பணத்தை வாங்கிட்டு தான் சீமான விமர்சனம் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு முக்தாருக்கு ஒரு பெரிய சரிவு வர ஆரம்பிச்சிருந்தது. முக்தாருக்கு அடுத்தபடியாக ரொம்பவே மாட்டிக்கிட்டது யாரு அப்படின்னா ஆதன் மாதேஷ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆதன் மாதேஷ் பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு சீமானுக்கு சாதகமாக பேசுறாரா அல்லது பணத்தை வாங்கிக்கிட்டு பிற கட்சிகளுக்கு எதிராக பேசுறாரா அப்படின்றது புரியாத ஒரு விஷயமாகவே இருந்துச்சு. எது எப்படியாக இருந்தாலும் ஆதன் மாதேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த மாதிரி தெரியாம நான் ஒரு தவறுதலை பண்ணிட்டேன், பண தேவையினால நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், ஆனால் சீமானவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில எப்படி நான் பழைய பேருக்கு வரப்போறேன் அப்படின்னு தெரியல அப்படின்னு அழுதுதான் பாத்தீங்கன்னா வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. இதை பார்த்த சீமான் அவர்கள் ஆதன் மாதேஷ் ரொம்ப நெருங்கிய ஒரு தம்பி அப்படின்ற காரணத்தினால ஆதன் மாதேஷை தன்னுடைய வீட்டுக்கே வர வச்சு ஒரு நேர்காணலை கொடுத்து அந்த நேர்காணல்ல மாதேஷுக்கு சில அறிவுரைகளை வழங்கியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக தான் ஆதன் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா மீண்டும் மாதேஷை இணைய வச்சுக்கிட்டாங்க. இப்படி மாதேஷுடைய வாழ்க்கை மாறின மாதிரி தன்னுடைய வாழ்க்கையும் மாறணும் அப்படின்றதுக்காக முக்தார் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை அழைத்து பேசுறதும் சீமானிடம் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கெஞ்சி கொஞ்ச நாளாக கேட்டுட்டு இருக்காரு அப்படின்றது தெரிய வந்துச்சு. இதற்கு அடுத்தபடியாக சீமான் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா மன்னிக்கிறதுக்கு நம்ம தயாரா தான் இருக்கோம் அப்படின்னும், ஆனா நம்ம முதுகுல எப்படா குத்தலாம் தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னும், அதனால முக்தாருக்கு மன்னிப்பு தரதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னும், என்னுடைய வீட்டுக்கே கூப்பிட்டு நான் நேர்காணல் கொடுக்க கூட தயாராக தான் இருக்கேன், ஆனா முக்தாருடைய நடவடிக்கைகள் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் நிர்வாகிகளிடம் சொல்லியிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக ஒரு சில நிர்வாகிகளை அழைத்து சீமானுடைய தொலைபேசி நம்பரை வாங்கி நேரடியாகவே சீமானிடம் முக்தார் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இதனை அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல சீமானுடைய வீட்டிற்கே சென்று முக்தார் நேர்காணல் எடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முக்தாருக்கு சீமான் நேர்காணல் கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.